யதார்த்தத்தை விளங்கி பேச்சு பாருங்க. சபைகள்ல போனோடனே புலவர் மாதிரி கணக்க கணக்கு எல்லாம் சொல்லு. ஆம்பளை இந்த புலவர் மாதிரி ஒரு குணம் இருக்கு பாருங்க, தங்களை தாங்களே புழுகி கொள்ளு. நான் நான் ரெண்டு நினைக்கிறீங்க, நான் ரொம்ப பாரதி ஏதோ ஒன்று படிச்சு பட்டம் எடுத்த மாதிரி யாரோ கோயில் திருவிழாவில் பேசணும்னு தந்துட்டு போயிட்டான். அது எனக்கு ஒட்டு கம்பன் கடை அமைச்சபடியா ஒட்டுப்பட்டு போச்சு, போட்டு கொண்டு தெரியும். கம்ப பாரதின்னு சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமோ? பாரதி இல்ல கடல், கம்ப கடல் என்று அர்த்தம். கரையில நிற்கவும் எனக்கு தகுதி இல்லைன்றது எனக்கு தெளிவா தெரியும். இது ஒண்ணு நான் தன்னடக்கத்துக்கு சொல்லல, உண்மையா சொல்றேன். அப்போ சும்மா இந்த புழுகுற குணம் இந்த புலவர்களுக்கு நடிகை இருக்கு. நான் அதை செய்தேன், நான் அந்த கட்டுரை எழுதினேன், நான் இந்த புத்தகம் எழுதினேன், நான் இந்த அங்க போய் பேசினேன், இந்த மாநாட்டில் கலந்து கொண்டேன் என்று புழுகுவாங்க. இந்த ஆம்பளை புலவர்கள் எல்லாம் எழுப்பி புழுகினாங்க ஒரு சபையில. அவ எழுப்பிச்சு ஸ்டாப் it இருந்துச்சு. அவைக்கு எப்ப இங்கிலீஷ் படிச்சது கேட்கப்படாது. நான் சும்மா எனக்கு இடக்கிட்ட ஒரு சொல்லி தெரியும்னு காட்டுறது, அவைக்கு தெரிஞ்சதும் எனக்கு தெரியாது. ஸ்டாப் it இருந்துச்சு. நிப்பாட்டுங்கடா, என்னடா பேசுறீங்க, நீங்க தான் பெரிய கட்டிக்காரரா சொல்லுது. ஔவையார் சொல்லிடுச்சு, வான்குருவியின் கூடு, வான்குருவியின் கூடு வல்ல அரக்கு தொல் கரையான் தே கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்தறிதார். என்ன சொல்லிச்சு? ஒரு லிஸ்ட் சொல்லிச்சு பாருங்க. வான்குருவியின் கூடு, வான்குருவி கூடு பார்த்திருக்கிறீங்களோ? தூக்கணாங்குருவி கூடு யாராவது பார்த்திருக்கிறீங்களோ? நீங்க எங்க உங்களோட குழம்புல என்னத்தை பாக்குறது? ஊர்ல தென்னை மரங்கள்ல பனை மரங்கள்ல அப்படி ஒவ்வொரு ஓலையிலையும் கட்டும் அந்த கூடு. பெரிய ஆர்கிடெக்ட் வேலை பாருங்க, நினைக்க முடியாது. என்னண்டா கூடு இப்படி இருந்து இப்படி தொங்கும், இங்கதான் ஓட்டை, குருவி இதுக்குள்ளாதான் போறது. அப்ப கூடு இப்படி தொங்கும், இப்படி ஓட்டைண்டா குருவி எங்க முட்டை போடுறது? முட்டை போட்டா விழுந்துருமே, ஓட்டை கீழே இருக்குது. ஓட்டை மேல இருந்தா கூட்டு கூட்டுக்குள்ள, இப்ப காவன் கூட்டுல மேலாலதான் குருவி போறது. அப்ப கூட்டுல முட்டையை தாங்கும். இது குருவி கீழால போறது, முட்டை எங்க தாங்கிறது? உள்ளுக்கு போய் பாத்தீங்கன்னா நாங்களும் அதானே வேலை. அது கஷ்டப்பட்டு கூட்டுற பிச்சு பிச்சை தான் எங்கள் இளம காலம். அதான் எங்க வீட்டை எல்லாரும் பிச்சாங்க. அப்ப உள்ளுக்கு போய் பிச்சு பார்த்தா என்ன மாதிரி தெரியும்? இப்படி கூடு, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி இப்படி வாசல், இப்படி பார்த்தால் உள்ளுக்கு இப்படி ஒரு முட்டை போடுறதுக்கு ஒரு கூடு கட்டி வச்சிருக்கோம். ஏதோ இவ்வளவு என்ன தாழ கட்டுச்சு, யார் ஆர்கிடெக்ட், யார் இன்ஜினியர், ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. இந்த சொண்டால தும்ப கொண்டு வந்து வச்சு அது கட்டினது. ஔவையார் சொல்லுச்சு, டேய் புலவர்களே, நீங்க எல்லாம் பெரும் பெரும் புலவர்கள் என்று பாடுறீங்களேடா, இந்த குருவி கூடு ஒன்று கட்டி காட்டுங்கடாப்பா. வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான். இந்த கரையான் கூடு பார்த்திருக்கீங்களோ? நாங்க வந்து கோழிக்கு இந்த கோழி குஞ்சு பொறிச்சா அதுதான் கட்டி போடுறது. அது என்ன செய்யும்டா, கூட்டை கட்டினால் நாட்டு கட்டுக்கடுக்கா இருக்கும். ராணிக்கு ராணி கரையானுக்கு வேற இடம், இந்த இதுக்கு வேற இடம், அப்படி எல்லாம் கூடு கூடா கட்டி எல்லாம் பெரிய, அது பெரிய பேலஸ். நான் நினைக்கிறேன் இந்த இப்ப நாங்க இந்த என்ன பிளட்ஸ் என்று கட்டுறோமே, அது கரையான பார்த்து தான் கட்டி இருக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட எங்க வாழ்க்கையும் கரையான் வாழ்க்கை தான்.
எல்லாம் கணக்குல கட்டடம் கட்டி எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள இருக்கு. என்னதால கட்டுச்சு? அதுக்கு இதுக்குன்னு சொண்டு இருந்து அதுக்கு சொண்டும் இல்லை. களிமண் எடுத்து அதுல எச்சில் விட்டு தன்னுடைய எச்சில் விட்டு சிமெண்ட் ஆக்கி கட்டுறது. Avvaiyar அடுத்ததான் அதுக்கு வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்திருந்தார். தேன் கூட பாருங்கடா போய், சின்ன பூச்சி சின்ன பூச்சி மாரி காலத்துல சாப்பாடு இல்லாமல் போகும் என்பதற்காக தேனை கூடுதலில் இருந்து எடுத்து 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 கொண்டு வந்து அது பழுதாகாமல் இருக்கிற மாதிரி பண்ணி அதை சேர்த்து வச்சிருக்குது. சாப்பாட்டை சேர்த்து வச்சிருக்கு தனக்கு. நாம சும்மா இருந்து போய் அதை எடுத்துட்டு வந்துட்டு ஐயனாருக்கு அபிஷேகம் பண்றோம். அது பண்ணின நான் எனக்கு ஒவ்வொரு முறையும் தேன் அபிஷேகம் பண்ணிக்க மனதுக்குள்ள குற்ற உணர்ச்சி வரும் பாருங்க. இது என்ன அது செய்யற முயற்சியை எடுத்துட்டு நான் என்னன்னு அந்த அபிஷேகம் பண்ணலாம்னு நான் நினைப்பேன். எனக்கு அதுக்கு மேல சொல்ல தெரியும். அப்ப தேன் சிலம்பி சிலந்தி இருக்குதே, எச்சில விட்டு இப்படி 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 வட்டம் வட்டம் வட்டமா கூடு கட்டி, அது கூடு கட்டினோம்னா அது அது இருக்கிறதுக்கு அது வீடும் அதுதான், வர்ற பூச்சிகளை அம்பிட்டு சாப்பாடுறதுக்கு அந்த இடமும் அதுதான். அப்ப சிலம்பி செய்கிறது. இதெல்லாம் லிஸ்ட் பண்ணிச்சு ஔவையார். வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்தறிதால். டேய் இதெல்லாம் நீங்க செய்வீங்களாடா புலவர்களை பார்த்து கேட்டுட்டு செம்ப அடி பாருங்க, செம்மட்டி அடி. இந்த படிச்சவன் இந்த தோலை நிமித்திரான் பாருங்க, அவனுக்கு அடிச்சாடி Avvaiyar அடிச்சாடி ஒருத்தரம் அடிச்சது இல்லை. அடிச்சு போட்டு சொல்லிச்சு செய்தறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான். நாங்க எவ்வளவு தெரியுமா, நாம் பெரியார் என்று பேசாதடா பைத்தியக்காரா, ஒரு கரையான் செய்யற வேலை செய்ய முடியாது, சிலந்தி செய்யற வேலை செய்ய முடியாது, தேன்பூச்சி செய்யற வேலை செய்ய முடியாது, குருவி கூடு கட்டுற வேலை செய்ய முடியாது, இது ஏறாத நீ என்ன பெரிய புலவனடா. யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது என்று ஒரு ஔவையார் பாட்டில் என்ன தெரியுமா, அந்த வெண்பாக்கள்ல இந்த ஈற்றடி அப்படி உயிர்ப்பா இருக்கும். ஒரு தர்மம் சொல்லிதான் அந்த மனுஷன் முடிக்கும். என்ன சொல்லிச்சு தெரியுமா? எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது, ஒவ்வொருத்தண்டையும் ஒரு கட்டித்தனத்தை வச்சுதான்டா கடவுள் அமைஞ்சு. ஏன் நீ எல்லாரும் ஒருத்தண்ட கட்டித்தனத்தையே வாங்க நினைக்கிற? எல்லாரும் டாக்டரா வரணும், எல்லாரும் இன்ஜினியரா வரணும். தப்பி தவறி நான் ஒரு டாக்டரா வந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? என்ன சிரிக்கிறத பார்த்தா நான் கொண்டிருப்பேன்றீங்களா? நான் ஒன்றும் கொண்டிருக்க மாட்டேன். ஒரு பேச்சாளன் இல்லாம போயிருப்பானே. அதற்கு ஒரு கட்டித்தனம் கடவுள் வச்சுதான் படைக்கிறார். அதை முதல் இனங்கானு, அதை இனங்கானு, அதை வளர்த்துக்கொள். உனக்கு இயல்பாக தந்ததை வளர்த்துக் கொள்வதோட சுகம் ஒன்று இருக்கு. ஆகவே எல்லாருக்கும் ஒவ்வொன்று இருக்கிறது, எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று முடித்தார் Avvaiyar. ஆம்பளையில அப்படி கண்ணுக்குள்ள விரல் விட்டு ஆட்டினால்.